இந்த மணிபுரி நாட்டில் மாதாண்ட மன்னனாக ஆட்சி புரிந்து வருகிறேன். எனக்கு அருமையான மனைவி மணிமேகலை என்று சொல்லக்கூடிய, ஆனால் எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலர்கள் இன்னும் காணவில்லையே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
டேய் நான் தானா போடணும் முதல்ல, நீங்க வந்து போட்டு யாரா போறது அப்புறம்? ஆடாங்க. டேய் மச்சான், ஓய் பாத்தியா நம்ம நாட்டு மன்னர் வந்து உக்காந்தாரு செம்முனிய. டேய் போட்டியா மாலிய கம்யூனிட்டி போது மாலை போனா சாவுக்கு போடுற மாதிரி போனான். டேய் எப்படா போறது மாலையா? ஆடா அங்க உக்கால போய் மாலையை போட்டுக்கிறான் பாரு, சாவுக்கு போடுற மாதிரியா? ஐயா பொறுப்பு ஐயா மாறு கட்ட மண்ணா,
ஏய் மாதாண்ட மன்னா, ஏய் அனுதினமும் அரசவைக்கு வருபவன் என்னடா காலதாமதம்?
மாறு கட்ட மண்ணா. ஆமாங்க, யார கேக்குற?
உங்களை தான் கேட்டேன்.
ஐயா தப்பா எடுத்துக்காத ஐயா, நான் உனக்கு முன்னாடி வந்திருப்பேன். ஏன்டா காலத்தாமதம் கேக்குற? ஐயோ வந்திருப்பீங்க ஐயா, எங்க வீட்டுல பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சுங்க ஐயா.
என்ன கேட்டு என்ன சமாசாரம்டா?
உன்னை பார்க்கலாம் சொல்லிட்டு ஓட்டோட்டமா வீட்டுல இருந்து ஓடாடி வரேன் ஐயா.
ஓடோடி வரீங்க.
வர வழியில ஐயா நான் ஒரு 6 முட்டை வாங்கினேங்க.
6 என்ன கோழி முட்டையா?
முட்டை ஏ பொட்டை முட்டை வாங்கினடா.
டேய்
முட்டைங்க 6 முட்டை வாங்கினேன்.
முட்டை வாங்கின.
6 முட்டை 2 முட்டை ஒஞ்சு போச்சு. 2 முட்டை சமைச்சிட்டு 2 முட்டை சாப்பிட்டா மிச்சம் என்கிட்ட எத்தனை முட்டை இருக்குதா?
இது ஒரு கேள்வியாடா?
என்ன தெரியுமா தெரியாதா?
இது கேள்வியா இது? டேய் எத்தனை முட்டை வாங்கின?
6 முட்டை வாங்கினா
6 முட்டை வாங்கின. 2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன்.
2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன் சாப்பிட்டேங்க.
டேய் என்னடா என்ன மனம் நினைச்சுக்கினியா, என்ன மடை நினைச்சுக்கினியா? டேய் 6 முட்டை தீர்ந்து போச்சு, எங்கடா முட்டை இருக்கும்?
என்ன
முட்டை டேய் முட்டை
அதெல்லாம் கிடையாது.
இன்னும் என்கிட்ட 4 முட்டை இருக்குது. இன்னும் 4 முட்டை இருக்குதுங்க.
என்ன என்ன குழப்பறான் இவன்?
தெரியுமா தெரியாதா?
டாய், 2 முட்டை வாங்க, 6 முட்டை வாங்க, 2 முட்டை உடஞ்சு போச்சு, 2 முட்டை சமைச்சிட்டேன், 2 முட்டை சாப்பிட்டேன், மீதி எங்கடா 4 முட்டை?
ஆமா ஆமா. ஆ ஆ
டேய், உனக்கு என்னன்னு கேட்கறேன், உன்னை என்னன்னு கேட்கறான்?
இல்ல இது கூட தெரியாம உள்ள இருந்து கறி எடுத்துட்டு எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதா? தெரியுமா தெரியாதா?
டேய், தெரியாது எனக்கு, தெரியாது.
தெரியாதா? ஐயா 6 முட்டை வாங்கின பாத்தியா, 2 முட்டை வஞ்சி போச்சு பாத்தியா?
ஆமா
வஞ்சி முட்டை தான் எடுத்துன்னு போய் சமைச்சேன்.
ஆமா.
சமைச்ச முட்டை தான் சாப்பிட்டேன். மிச்சம் 4 முட்டை பத்திரமா இருக்குது.
டேய்
போகணும்னா சொல்லி ஆம்லேட் போட்டு தரேன்.
அறிவாளிடா நீ.
ஏன் ஆப்பாயில் கொடுக்குதே?
டேய், நான் என்னமோன்னு பார்த்தேன்டா, பரவாயில்ல, சிறியவனா இருந்தாலும் சிக்கனமா பதில் சொல்லிட்டேன்.
அதே போடு. சரிதாங்க.
அது போனா போகட்டும். ஏண்டா அடே, உனக்கு என்னடா தாமதம்?
சொல்லு. 8 மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன்.
நீயா எனக்கு தெரியாத வந்துட்ட?
ஆமா. ஏ இல்ல, 8 மணிக்கெல்லாம் ஊரில் வந்தேன். யார் யாரோ கேட்குற பதில் யாருமே தெரியல.
டேய், நீ எம்மா பையன், நீ யாரோ கேக்குறேன்ற அவ்வளவு விடவா மூளை உனக்கு அதிகம்.
டேய் யார் யாரு கேட்டியா?
மரியாதை கேட்டு போடும்.
இவன் கிட்ட கேட்டியா?
யாருக்கிட்ட யாருக்கிட்ட?
ஐயா இந்த சாமான மாத்தி புடி. ஒரே சாமான்ல வேலை செய்யாத.
டேய்,
ஏ ஜாட்டிங்க
8 மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன்.
ஊரில் வந்துட்ட
யார் யாரோ கேட்குற பதில் யாருமே தெரியல.
அப்படியா?
அதனால உன்னை கேட்டு போலான்னா ஓடாந்த இப்போ.
கேள்றா கேள்றா.
அறிவிடா.
ஏ
டேய் டேய், நீ விட்டா இருக்கிறிய, உனக்கு அந்த அறிவு வந்துட்டா?
ஏய் இவன் நம்ம பையனா கேள்றா. ஐயா இல்லைங்க.
ஒரு மன்னரத்தி எவ்வளவு அழகாக மாறான்.
ஆ
என்ன ராஜா, என்ன கேள்வி கேட்க போற?
எதுமா, அதனால உன்னை கேட்டு போலாம் தான் ஓடாந்த.
நல்ல கேடுறாக்கு நான் சொல்றேன் பதில்.
நீ சொல்லுவியா? உண்மையாவா?
டேய்,
நீ கண்டி சொல்லிட்டுல வச்சுக்காங்க, அவுத்து போட்டு கோபத்தாட இறங்கி ஓடிடுறேன்.
ஆ
அவுத்து போட்ட யாரா உன்னை பாப்பாங்க?
கோபத்தாட போற இல்ல நீ
பாக்குறவங்க பாக்குறாங்க.
டேய், உன்னை கேட்டா
அம்மா தலை
கேள்வி கேட்டா பதில் நான் சொல்றேன். டேய், என்ன கேள்வி கேட்க போற? கேட்டா
எதுமா ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை பச்சா? ஏ
மாத்தா சிரிக்காத தூத்து வாயில இருக்குது.
இது கேள்வி இது? டேய் டேய், கொண்டு போய் கொண்டு போய் என்ன மன்னர்னு மரியாதை இல்லாத பேசுறேடா. டேய், ஆண்டவன்,
ஏ எலிக்கு எதுக்கு வேலை பச்சா?
இது எனக்கு தெரியாதா? டேய், எனக்கு தெரியாதா?
ஓ சரி சொல்லு, சரி சொல்லு.
அப்ப நான் எதுக்கு மன்னனா இருக்கிறேன்? டேய், எதுக்கு ஏன் ஆண்டவன் எலிக்கு வாழ படிச்சான்னா, அது ஐந்தறிவு உள்ள ஜீவன் தான்.
ஏ ஆமா. ஏ
அதனால 4 காலையும் ஒரு வாழையும் படிச்சிருக்கான் ஆண்டவன். இந்த பையன் எனக்கு நீ என்ன பண்ணிக்க? அவன் கேட்க கேட்டு
குமாரேப்பா ஏய் சீக்கிரம் போடா உள்ள.
மேல விழும். ஏய், சரியான பதில் தர நான் சொல்லியிருக்கேன்.
கூட போல தெரியல உனக்கு கம்மிரு.
என்னடா? டேய், எனக்கு தெரியும்டா, எனக்கு எனக்கு தெரியல.
டா கூடு உள்ள. ஏய் போடா உள்ள. உனக்கு தான் தெரியல மண்ணா, தம்பா துண்டு பையனுக்கு தெரிஞ்ச பதில் கூட உனக்கு தெரியல.
ஆஹா சரி, எனக்கு தெரியலப்பா.
எனக்கு தெரியும்.
சொல்ற பார்க்கலாம்.
எலி சேர்த்து பசங்க வாழை பிடிச்சி சாப்பாடு போடுறதுக்கு.
சிறியவனா இருந்தாலும் அழகான மூளை இருக்குடா.
ஆமா.
ஏன்னா இந்த மூளை எங்க வச்சிருடா?
உள்ள வச்சுக்கிறேன்.
எங்க மூளை எங்கடா வச்சுக்கிறான்?
இல்ல உள்ள வச்சுக்கிறேன்.
தப்பா எடுத்துக்காதங்க ஐயா, மேல கிட்டு சின்ன மூளை.
கேக்குது பெரிய போல.
மூளை.
என்ன கேட்டாங்களா?
ஐயா
சரி, வேற என்ன கேட்க போறா?
சரிப்பா, இந்த ஊர்ல 10,000 கடன் கொடுத்துக்கிறேன்.
நீயா உங்ககிட்ட வாங்கிக்கிறான்.
ஆமா, 10,000 கடன் கொடுத்துக்கிறேன். அந்த வீட்டாண்ட போற கேட்கலான்ட்டு அவங்ககிட்ட 2 பேரும் அண்ணன் தம்பிங்க.
ரெண்டு பேரும் என்ன தம்பி இருக்கலாம்.
ஆமா, சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
நீ லூசு,
நான் போற பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான். வீட்டுல யாரு இருக்குது?
நான் லூசு. என்ன நான் லூசு?
அடா லூசா.
என்னடா
டேய், இப்பதானே கரெக்டா சொல்லுகிறேன், இது லூசு.
என்ன ஏய், யார் யார் லூசு? யார் லூசு? யார் லூசு?
ஏய், நீ தான் லூசு.
போய் போய் கடை கொடுத்த எவனோ வாங்கணும். நான் கடுத்து நான் லூசு அவங்க.
இல்லம்மா, தப்பா நினைக்காத. 10,000 கொடுத்தல, நான் கேட்கலாம் வீட்டாண்ட போறேன்.
ஆமா
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
ஆமா, நான்
வீட்டுல யாரு இருக்குது? என்ன எழுதி பாக்குற மட்டுமே கனவுதான்.
திருப்பி திருப்பி நாங்க தானே வரேன். என்னமா இது?
ஆமா,
இது நான் கேட்டுக்கிற ஒரு மன்னர் நானு.
நீ எப்படி பாடி பாப்ப?
உங்க அம்மா தாலியால என்னடா அடிக்கிறா? ஐயா, என் கால் மேல அடிக்காதா. என் இதுக்குதான் இந்த தேவடியா பையன் கிட்ட வரலன்னு.
அவ்வளவுதான், வேற என்ன கேட்டா?
அவ்வளவுதான்.
சரி சரி, வந்து நேரம் ஆகுது.
ஆமாங்க.
ஆமா.
என் மனைவி இருக்கல மணிமேகலை.
நம்ம பொண்டாட்டியா?
ஒரு நான் மாத்தி மாத்தி தாலி கட்டி ஏய் மகாராணி, நான் அழைத்ததாக
தப்பா எடுத்துக்காத ஐயா, நம்ம நாட்டு மகாராணி. சரி, எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம், எத்தனை மாசம் மாத்திரங்கிற இத்தா நீங்க மாச கர்ப்பமாகிற மாதிரி இருக்குது.
ஏண்டா ஆண்டவன் ஒருத்தர்
ஐயோ ஐயோ, ஏய்
13 மாசம் ஆச்சு.
இருக்காண்டா. டேய், ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்.
என்ன?
நீ நேர் பாதியில போட வச்சுக்கோ, இது தானா வளரும்.
ஆமா. ஐயோ ஐயோ,
உன்ன மாதிரி குறுக்கு பாதி பொண்ணு வச்சுக்கோ, காலும் வராது கையும் வராது.
எனக்கு காலம் வரதில்லை ஐயா.
டேய் மகாராணி சீக்கிரம் சரியா?
சரி, நீ கத்தா கத்தாத. மூத்திர முட்டின்னு முட்டின்னு வருது எனக்கு.
வருண்டா மூத்திரம் உனக்கு. அவருக்கு வரையான்னாப்பா வருண்டா பையா.
போவேண்டாடா.
டேய் இருவரை சென்று.
ஐயா, நீ கவலைப்படாதீங்க, இப்ப சென்று மகாராணி மயத்தின வர புறப்பட போலாம்.